Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது இளமுசாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கோட்டை மாவட்டத்தில் எங்கள் மனதில் கோட்டை கட்டு வாழும் ராஜா, புதுக்கோட்டை மாவட்ட ஜில்லாவில் இல்லை என்று சொல்லாத கர்ணன், அரிமள புகழ் மணக்க மல்லிகை மனம் மாறாத அன்பு அண்ணன் முன்னாள் அமைச்சர் பெருமகனார் அவர் கையால் துவக்கி வைத்து சிறப்பு செய்து முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது இளமுசாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் வாழ்க்கையின் பாடத்தில் முதல் பக்கம் கொடை வள்ளலின் தமக்கென்ன ரோஜா சிரிப்பழகன், சினிமா துறையின் முத்திரை நாயகன், எம்மதமும் எச்சாதியும் போற்றி வணங்கும் உத்தம சோழன், புதுக்கோட்டை கட்டித்தரையும் கவிவாடும் என்றும் சொல்லுக்கிணங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பல நல்ல உள்ளங்களை எங்களுக்காக அரும்பாடுபட்டு காப்பாற்றி தந்த அமைச்சர் பெருமகனாருக்கு இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது இளமு சாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க இலுப்பூர் மண்ணுதா எங்க ஊரு, அமைச்சர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு,
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கரைந்தரப்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே சதீசனே ஸ்டேஜுக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், சீட்டி அடியுங்க, தென்னகத்து சிங்கமே தனக்குத்தான் நிகர் என்பார் உன்னை அறிந்தவர்.
கை தட்டுங்கள்.
ஏழை வீட்டு உணவும் அமுதமென முகமலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பு மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல். கருப்பும் வெள்ளை சிவப்பும் கட்சி கொடிதான் வண்ணம் தான் வாழ்வில் அகம்புறம் இரண்டும் எதிரிக்கு எதிரியாக, ஏழைக்கு ஏழையாக, உயர்வுக்கு உயர்வாக, குவிந்த கரமும் உயரும் நிகராக, சாதிக்கும் நீதிக்கும் ஆளுமை ஒன்று போதும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் கரம் தட்டி வரவேற்பது வளைவயந்து வயனுற துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு பி எஸ் சண்முக தேவர் அவரது இளமு சாமி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி அளிக்கும் வேங்கை நாயகனா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது, இலுப்பூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு ஆள் வாழ்ல ஒரு ஆள் சீட்டி அடியுங்கள். விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே.